அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பேரருள் பெரும் கருணை, அல்லாஹ் நம்ம எல்லா மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீபு நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் கேட்டார், ஐயுன் நாசி ஹைருன், மனிதர்களில் சிறந்தவர் யார் என்று கேட்டார். இந்த ஹதீஸ் திருமதியில் வருகிறது. ஹதரத் அபூ பக்கரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மனிதர்களில் மேலானவர் யார் என்று கேட்டார். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் தால உம்ருஹு வ ஹசுன அமலுஹு என்று சொன்னார். யாருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நீண்ட வயதை கொடுத்து வாழும் காலமெல்லாம் நல் அமல்கள் செய்வதற்குண்டான பாக்கியத்தை கொடுத்தானோ அவர் மனிதர்களில் மிக சிறந்தவர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நீண்ட வயதையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழும் காலமெல்லாம் ஒரு வேளை கூட தொழுகை நம்மை விட்டும் கலாவாகாமல், நோன்பு கலாவாகாமல், தான தர்மங்களை கலாவாக்காமல், ஹஜ்ஜு உம்ராக்களை கலாவாக்காமல் ஹஜ்ஜு உம்ராக்களை நிறைவேற்றி அல்லாஹ்வை சென்று சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. அன்புமிக்க தாய்மார்களே, நாம் நம்முடைய நேரங்களை நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு நாம் அதை செயல்படுத்துகிறோம், பயன்படுத்துகிறோம் என்பதை யோசிக்க வேண்டும். இன்று மதியம் நமது கண்ணியத்திற்குரிய ஹபீபுர் ரஹ்மான் மௌலானா அவர்களுடைய இல்லத்தில் உணவருந்து செல்கிற பொழுது அவர்களுடைய தந்தையாருடைய அம்மா பாட்டியாரை பற்றி ஒரு சில செய்திகளை சொன்னார்கள். எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்தது மட்டுமல்லாமல் மிக பெரும் படிப்பினையாகவும் இருந்தது.
அவர்கள் 102 வயது வாழ்ந்ததாக சொன்னார்கள். அவங்க பேர் என்ன தெரியுமா? ஆயிஷா பீவி அம்மான்னு அவங்க பேர். உங்கள் ஊரில் தான் வசித்திருக்கிறார்கள், உங்களோடு தான் இருந்திருக்கிறார்கள், உங்களிலே பலரும் அவர்களை பார்த்திருக்கிறீர்கள். அவர்கள் 102 வயதுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி ஒரு சில செய்திகள் சொன்னார்கள். மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது, படிப்பினைக்குரியதாகவும் இருந்தது. ஒன்றாவது சொன்னார்கள், கணவர் அவர்களை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள், ஒரு பைசா கூட பணம் கொடுக்காமல். அந்த நேரத்திலும் கூட தனது குடும்பத்தை சுமார் 18 வருட காலங்கள் வேறு எந்த வருமானமும் இல்லாத நிலையில் தனது குடும்பத்தை அவர்கள் தன் உழைப்பால் அவர்கள் பாதுகாத்து வந்தார்கள் என்று சொன்னார்கள். கொஞ்சம் கூட அந்த நேரத்தில் அல்லாஹ் என்னை ஏன் இப்படி கை விட்டுட்ட, யா அல்லாஹ் என்னை ஏன் இப்படி நீ விட்டுட்ட என்று கொஞ்சம் கூட அவர்கள் மனம் தளர்ந்து விடவும் இல்லை, அல்லாஹ் தாலாவை ஆட்சேபனை செய்யவும் இல்லை. யோசிச்சு பாருங்க, நம்மளால என்ன கதியாக இருக்கும் நமக்கு, எனக்கு தான் இந்த கதியா, யா அல்லாஹ் நான் என்ன செஞ்சேன் என்றெல்லாம் நாம் சொல்கிறோம். ஆனால் அவர்கள் அப்பொழுதும் தன்னம்பிக்கையோடு மன உறுதியோடு அவர்கள் அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில் இருந்து இந்த பிள்ளைகளை கண்ணியமாக வாழ வைத்தார்கள் சொன்னார்கள். அந்த தாயாருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கட்டும்.
ஆமீன்.
அவங்க துவாவை கொண்டு தான் இன்னைக்கு நாங்கள் ஒரு நல்லடியார்களாக அல்லாஹ் தாலாவுடைய தீனுடைய ஒழுக்கத்தின் பக்கம் இருக்கிறோம்னு சொன்னால் அவங்க துவான்னு சொல்லி காமிச்சாங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரெண்டாவது ஒரு செய்தி சொன்னாங்க, நான் பள்ளிவாசலுக்கு போய் தொழுது விட்டு வீட்டுக்கு வருவேன். இப்போ என் பாட்டியா என்கிட்ட கேட்பாங்க, எங்கம்மா போயிட்டு வந்தீங்கன்னு கேட்பாங்க. தொழுதுட்டு வந்தேன் அப்படின்னா, தொழுதுட்டு வந்தீங்களா அல்லாவை பார்த்தீங்களான்னு கேட்பாங்களாம். அல்லாவை பார்த்தீங்களா? பள்ளிவாசலுக்கு போனோம், இமாம் தொழுக வச்சாரு, நாங்கள் தொழுதுட்டு வந்துட்டோம், அல்லாவை பார்க்கலையா நீங்கள் அப்படின்னு கேட்பாங்களாம். இப்போ என்னடா இப்படி கேட்குறாங்க இந்த வயசில், அவங்க சின்ன வயசு, தொழுகையில் போய் அல்லாவை பார்க்குறதா, என்ன அது ஒன்றும் விளங்கலையே அப்படின்னு நாங்கள் நினைப்போம். அப்போ எனக்கு அது என் பாட்டி எந்த அர்த்தத்தில் சொன்னாங்கன்னு எனக்கு விளங்கலை, இப்போ தான் எனக்கு விளங்குது. அதற்கு பின்னால் பல சேகமார்களை பார்க்கிற பொழுது அவர்களுடைய பயான்களெல்லாம் கேட்கிற பொழுதுதான் விளங்குது எதற்காக வேண்டிய அந்த பாட்டியார் அப்படி சொல்லி இருப்பார்கள் என்று விளங்குது. இப்போ தொழுகையை அல்லாஹ் நம்ம கடமையாக்குறதே அல்லாஹ் பார்க்கறது தான். பெருமானா ஸல்லல்லாஹு சொன்ன ஹதீஸை இன்று ஜும்மாவிலே நினைவுறுத்தினோம். அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, சும்மா குனிஞ்சு நிமிர்றதுக்காக தொழுகை இல்லை. குனிதல், நிமிர்தல், சலாம் கொடுக்குதல் இதற்காக வேண்டிய அல்ல தொழுகை. நீ தொழுகையில் அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போல் வணங்க வேண்டும். ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக், நீ அவ்வாறு அல்லாஹ் தாலாவை பார்க்காவிட்டாலும் உன்னையே அல்லாஹ் தாலா பார்த்து கொண்டு தான் இருக்கிறான் என்ற உணர்வோடு நீ வணங்க வேண்டும். நண்பர்களே, தாய்மார்களே, உங்கள் தொழுகை எப்படி இருக்குன்னு பாருங்க.
நம்முடைய தொழுகையை நாம் எந்த அளவுக்கு சரி பண்ணி இருக்கிறோம்னு பாருங்க. இந்த பெருமானார் சொன்ன மாதிரி நம்ம தொழுகிறோமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பிய மாதிரி நம்ம தொழுகை அமைந்திருக்கிறதா? தொழுகையில் அல்லாஹ்வை பார்த்தோமா? கவனிச்சு பாருங்க. தொழுகையில மட்டும் இல்லை, நோன்புலையும் அல்லாஹ்வை பார்க்கணும். பெருமானார் சொன்னாங்க, நோன்பு திறக்கிற பொழுது ரெண்டு சந்தோஷம் தாங்க. ஒன்று, அந்த நோன்பு இஃப்தார், உணவு திறந்து உணவு சாப்பிட்டு களைப்பை நீக்குகிறோமே, தாகத்தை தணிக்க தண்ணீர் குடிக்கிறோமே, அதில் ஒரு சந்தோஷம். இன்னொன்று ரப்பை சந்திப்பதில் சந்தோஷம் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பை சந்திப்பது ஃபர்ஹத்துன் லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள். ஃபர்ஹத்துன் இந்த இஃப்தாரிஹி, நோன்பு திறக்கும் போது ஒரு சந்தோஷம். ஓ ஃபர்ஹத்துன் இந்த லிகாயி ரப்பிஹி, ரப்பை சந்திக்கும் போது ஒரு சந்தோஷம் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொன்ன பெருமானார் சொன்னாங்களே. ரப்பை சந்திக்குதல் என்று சொன்னால் மறுமையில போய் சொர்க்கத்துல போய் அல்லாஹ்வை சந்திக்கணும்னு சொல்லலை. லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான் இப்பவே ரெண்டு சந்தோஷம். ஒன்று, தாகத்தை தணிக்க தண்ணி கொடுத்தான் அல்லாஹ் தஆலா ஒரு சந்தோஷம். அந்த தண்ணியிலையும் அந்த உணவிலையும் மௌலா நீதான் கொடுத்தேன்னு சொல்லி அல்லாஹ்வை ஷுஹூது செய்வது, முஷாஹதா செய்வது, அல்லாஹ் தஆலா கூட இருந்து ஊட்டுகிறான் என்ற உணர்வோடு பார்ப்பது. பாருங்க, சாப்பிட்டு முடிச்சுன்னு சொல்றோம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வஸகானா, அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எந்த ரப்பு எனக்கு உணவை ஊட்டி விட்டானோ, தண்ணீரை குடிப்பாட்டினானோ, அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்கிறோம். அப்ப எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு எடுத்து உணவை வாயில் வைத்து ஊட்டி விடுகிறாரோ, அவ்வாறு அல்லாஹ் நமக்கு தண்ணீரையும் ஊட்டி விடுகிறான், நமக்கு அல்லாஹ் உணவையும் ஊட்டி விடுகிறான் என்று அந்த நேரத்திலும் அல்லாஹ் ஷுஹூது செய்வது வேறு ஆனந்தம் என்று பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வீட்டுக்கு வாசலுக்கு ஒரு முசாஃபர் வருகிறார், ஒரு ஏழை வருகிறார், அவருக்கு 1 ரூபா காசு கொடுக்குறீங்க, ஒரு 10 ரூபா காசு கொடுக்குறீங்க. அந்த நேரத்தில் மௌலாவை பார்த்தையா அல்லாஹ்வை பார்த்தையா? பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ கொடுக்கிற காசு அந்த ஏழையின் கையில விழுவதற்கு முன்னால் ரஹ்மானுடைய கையில விழுகுது என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நீ கொடுக்கும்போது யாரெல்லாம் உன் கையில் தான் கொடுக்கிறேன் என்ற உணர்வோடு நீ அங்கு கவனிச்சு பார்த்தாயா? நண்பர்களே, அங்கேயும் நீ மௌலாவை ஷுஹூது செய்யணும். அல்லாஹ் மறுமையில கேட்பானா, உன் வாசலுக்கு பசியோடு வந்தேனே, எனக்கு நீ சோறு கொடுக்கவில்லையே என்று அடியானை பார்த்து கேட்பான். ரப்பே, அப்படிலாம் நீ வரவே இல்லையே, ரப்பாகிய நீ எப்படி ஒரு வாசலுக்கு வருவ என்று மனிதன் கேட்பான். அப்பொழுது அல்லாஹ் ஜல்லஷான் மாஸ்டர் பண்ணுங்க. அப்பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி காட்டுகிறான், நான் இந்த ஏழை இந்த நேரத்திலே உங்கள் வீட்டுக்கு வந்தானே, இந்த ஏழை இந்த நேரத்திலே உங்கள் வீட்டுக்கு வந்து பசி என்று நின்றாரே, அப்பொழுது அவருக்கு நீ உணவு கொடுக்கவில்லையே, அவ்வாறு நீ உணவு கொடுத்திருந்தால் நான் தான் அங்கே இருந்தேன், என்னைத்தான் அங்கே பெற்றுக் கொண்டிருப்பாய் என்று சொல்கிறார். அப்ப தர்மம் செய்கிற பொழுது கூட அங்கே அல்லாஹ் தான் நம்மை செய்ய வைக்கிறான், அவன் தான் எனக்கு உணவு கொடுக்கிறான், அவன் தான் எனக்கு இந்த கொடுப்பதற்கு தௌஃபீக் செய்கிறான் என்று அங்கேயும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவை பார்க்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார். அப்பொழுது முஷாஹதா என்பது, அல்லாஹ்வை ஷுஹூத் செய்வது என்பது எல்லா இபாதத்துகளையும் ஹஜ்ஜுக்கு செல்கிறோம், காபத்துல்லாவை பார்ப்பதற்கல்ல, காபத்துல்லாவோடு சேர்ந்து காபத்துல்லாவுடைய ரப்பை பார்த்து வர வேண்டும். அதுக்கு தான் அல்லாஹ் நம்மளை கூட்டிட்டு போறான் அன்பர்களே. அப்பொழுது ஒவ்வொருவரும் அந்த முஷாஹதாவை பழகி கொள்ள வேண்டும். அதைத்தான் அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, தொழுது முடிச்சுட்டு வந்தேன்னு நீ அல்லாஹ்வை பார்த்துட்டு வந்தையாமான்னு கேட்டாங்களாம். ஒரு தாய், அவங்க எத்தனை மகான்களுடைய தொடர்பில் இருந்திருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய ஒரு பயான் கேட்டிருக்காங்க நமக்கு தெரியல. ஆனாலும் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அந்த ஹிதாயத்தை அல்லாஹ் அந்த ஒரு ஒரு ஞானத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான்னு நினைச்சும் போது கேட்க ஆச்சரியமா இருந்துச்சு. இன்னொரு செய்தியும் சொல்லி காமிச்சாங்க, எங்கள் வீடுகளிலே எங்க இந்த ஊரிலே யாருக்காவது கல்யாணம் என்று சொன்னால், யாருக்காவது திருமணம் என்று சொன்னால், எங்கள் பாட்டியா உடனே வீட்டில் விசேஷமாக பழவு சோறு, கையில் காசு இல்லாவிட்டாலும் ஏதாவது ஏற்பாடு செய்து வீட்டில் நல்ல சோறு ஆக்கிடுவாங்க. காரணம் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் சாதாரண சோறு, என் பையன் இன்னொருத்தர் வீட்டு சாப்பாட்டுக்கு ஆசைப்படக்கூடாது, என் பிள்ளைங்க அடுத்த வீட்டில் நல்ல சாப்பாடு என் வீட்டில் இல்லையே என்று அழையாத விருந்தாளியாக தவறி கூட போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஊரிலே யாராவது உணவு செய்தாலும் நம்ம வீட்டில் நல்ல சாப்பாடு இருக்குப்பா, இங்கே சாப்பிடுப்பா என்று அந்த பிள்ளைகளுக்கு தன்னிறைவை, மன நிறைவை கற்றுக் கொடுத்து, அன்பர்களே, ஒவ்வொரு தாயும் தம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய எவ்வளவு உயர்ந்த பண்பாடு பாருங்க. அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை வச்சு நிறைவு பெற்று வாழுமா, நீ யாரையும் பார்த்து ஆசைப்படாதம்மா, அவர்கள் எப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு பார்த்து ஆசைப்படாத. எத்தனையோ குடும்பங்கள்ல பார்க்குறோம், 4 அக்கா தங்கச்சி இருப்பாங்க, 3 அக்கா தங்கச்சி இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய மாப்பிள்ளை எல்லாம் ஒரே தரத்துல கிடைக்க மாட்டாங்க. கட்டி கொடுத்த பின்னால் சில பேருடைய வாழ்க்கை மேலே வந்துடும், சில பேர் வீடு வாசல் கட்டிடுவாங்க, மனைவிக்கு நகை நட்டு வாங்கி கொடுப்பாங்க. உடனே அக்கா சொல்றாங்க, தங்கச்சி தங்கச்சி உனக்கு நல்ல இடமா அமைஞ்சிருச்சு, உன் கணவர் 200 பவுன் 100 பவுன் நகை வாங்கி கொடுத்துருக்காரு, உன் கணவர் 1 கோடி வீடு கட்டி கொடுத்துருக்காரு, என் கணவர் என் நகையை விற்றுத்தான் விட்டாரே ஒழிய என்னிடத்திலே 1 பவுன் நகை கூட இல்லையே, எனக்கு அந்த மாதிரி வாழ்க்கை எனக்கு இல்லையே என்று சொல்வது நம்முடைய இஸ்லாமிய பண்பாடு அல்ல. அன்பர்களே, உனக்கு அல்லாஹ் கொடுத்தான், அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமாயிருமா. நான் எனக்கு அல்லாஹ் கொடுத்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், என் கணவர் என் மேல் பிரியமாக இருக்கிறார், 2 பேரும் தஹஜ்ஜுத் தொழுகிறோம், 2 பேரும் 5 நேரம் விடாம தொழுகிறோம், இது எங்களுக்கு போதுமானது, நகையை வைத்து என்ன இருக்கிறது என்று தன்னிறைவு பெற்று வாழ வேண்டுமே. தன் நிறைவை ஒவ்வொரு தாயும் தன்னுடைய பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு என்ன கொடுத்தானோ அது அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். ஒருத்தருக்கு அல்லாஹ் மேலே கொடுத்துருப்பான், ஒருத்தருக்கு அல்லாஹ் கீழே கொடுத்துருப்பான். அதை பார்த்து ஏங்கக்கூடியவர்களாக நான் இல்லை என்ற உணர்வை அந்த தாய் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்னு சொன்ன பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது நண்பர்களே. அந்த தாய் இந்த விஷயத்தில் எப்படி அவர்களுக்கு கூட இருந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது மட்டுமல்ல, இன்னொரு செய்தியும் சொன்னாங்க அந்த தாயை பற்றி. நான் அதை பற்றி நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த ஊருக்கு வந்து நான் பெற்ற படிப்பினைகள் ஒரு படிப்பினை அந்த தாயை பற்றி அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். நான் சம்பாதித்து மலேசியா சென்று காசு பணம் சம்பாதித்து வீட்டுக்கு வந்தால் நிறைய ஏழை ஜனங்களை இந்த வீட்டில் வச்சிருப்பாங்க, வந்து அவங்களுக்கெல்லாம் சோறு கொடுத்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் தேவையான பொருளை கொடுத்துட்டு இருப்பாங்க. நான் வந்து சடைஞ்சுக்குவேன், என்ன இவங்களாம் இங்கே வர்றாங்க, வெளியே போக சொல்லுவேன், அல்ல அங்கே போக சொல்லுங்க, இங்கே போக சொல்லுங்க, நான் கோவிச்சுக்குவேன். அப்போ அந்த தாய் சொல்லுவாங்க, இல்லைப்பா, நம்மை தேடி வரக்கூடிய அந்த ஏழைகளை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். ஒரு நேரம் நமக்கும் தானே எப்படி இருந்தது, நாமும் தானே அந்த மாதிரி ஏழையா இருந்தோம், அல்லாஹ் நம்மளை கண்ணியப்படுத்தினான் அல்லவா, எனவே நமக்கு வரக்கூடிய ஏழைகளை நாம் விரட்டக்கூடாது, அன்பு காட்ட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள். அதுவரை நானும் அந்த ஏழைகளை மதிக்காத ஏதோ நம்ம பெருசா இருக்கிறோம்னு ஒரு பெருமை என் கல்வியில் இருந்துச்சு. அந்த தாய் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள், பெருமை கொள்ளக்கூடாது, நம்மை விட தாழ்வா உள்ளவர்களை பார்த்து நாம் பெருமை அடிக்கக்கூடாது, அவர்களை மரியாதை குறைவாக பேசக்கூடாது, கண்ணியப்படுத்து, மரியாதை கொடு, அவங்க வீடுகளில் அவர்களை சந்தோஷமாக அழைத்து கொண்டாட வேண்டும், மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும், தேவையானதை நம்ம கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் எனக்கு அந்த தாய் போதித்தார்கள். அதற்கு பின்புதான் எனக்கும் அந்த இரக்க சிந்தனை ஏற்பட்டதுன்னு சொல்லி காமிச்சார். அல்லாஹ் அக்பர். பாத்தீங்களா, ஒரு காலம் நாமளும் ஏழையா இருந்தோமே, இப்படித்தான் நாமளும் கஷ்டப்பட்டோம். அல்லாஹ் இன்றைக்கு நமக்கு காசு கொடுத்து 4 பேருக்கு கொடுக்கக்கூடிய எண்ணம் கொடுத்திருக்கிற பொழுது ஏதோ நம்ம பிறவியிலே பணக்காரனா பிறந்த மாதிரி மற்றவர்களை பார்த்து மட்டமா நினைக்கக்கூடாது. அடுத்தவர்களை ஏழ்மையை உள்ளவர்களை பார்த்தோ, வசதியற்றவர்களை பார்த்தோ, அல்லது வியாதியஸ்தர்களை பார்த்தோ, அல்லது சாதாரண மக்களை பார்த்தோ நாம் யாரையுமே கேவலப்படமாக நினைக்கக்கூடாது, மட்டமாக நினைக்கக்கூடாது. ஏனென்றால் இன்று கொடுத்த அல்லாஹ் தஆலா அந்த செல்வம் நம்மிடத்திலே நிலைத்திருக்கும் என்பதற்கு எந்த விதமான கேரண்டி இல்லை, என்னைக்குமே மாறலாம். அதனால நாம் அல்லாஹ் தஆலாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்பா, முகப்பத்தா நடக்கணும், பிரியமா நடக்கணும் என்று எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். கேட்கவே எனக்கு அவ்வளவு ஆச்சரியமாக இருந்தது. அந்த உயர்ந்த பண்பாடுகளின் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உயர்ந்த பெண்மணியுடைய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சஹாபாக்கள் மனிதர்கள் சிறந்தவர் என்று யார் என்று கேட்ட பொழுது, மன் தால உமுருஹு ஹசுன அமலுஹு, யாருடைய வயது நீளமாக இருந்து அவருடைய நல்ல அமல்களும் அதிகமாக இருக்குமானால், அவர் நல்ல அமல்களும் அதிகமாக அவர்கள் நற்காரியங்களாக இருந்திருக்குமானால் அவர்தான் மனிதர்களில் மேலானவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். அந்த உயர்ந்த அந்தஸ்து அதனால தான் அல்லாஹ் கொடுக்குறான். நண்பர்களே, இன்னொரு ஹதீஸ்ல பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தஸீது ஃபில் உம்ரி இல்லல் பிர்ரு வஸ்ஸிலா. நீ வாப்பா அம்மாவை எந்த அளவுக்கு மரியாதையோடு கண்ணியத்தோடு நடத்துகிறாயோ, அதுவும் உன் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி உன் குடும்பத்தார் இருக்கிறாங்களே அவர்களை எந்த அளவுக்கு உறவுகளை ஆதரித்து நடக்கிறாய், இந்த ரெண்டும் தான் உன்னுடைய வயதை அதிகமாக்கும், உன் செல்வங்களை அதிகமாக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப நம்ம வயசுல அதிகமாக்கி, வயசு அதிகமாக்குறதுனா உடல் ஆரோக்கியத்தோடு, ஆஃபியத்தோடு, சலாமத்தோடு, யார் தயவும் இல்லாம, அடுத்தவர்கள் தேவை இல்லாமல் நம் சுயமே வாழக்கூடிய அந்த வாய்ப்போடு அல்லாஹ் தஆலா நீண்ட வயது எப்ப கொடுப்பான் தெரியுமா? உன் பெற்றோர்களுடைய மனதை சந்தோஷப்படுத்த வேண்டும். உன் உறவுகள், நண்பர்கள், உன்னுடைய குடும்பத்தார்கள், நெருங்கிய உறவுகாரர்களுடைய துவாக்களை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு அவர்களுக்கு உன்னால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்றால் அல்லாஹ் தாலா அவர்களுடைய துவா உன்னை வாழச் செய்யும். எனவே ஒரு மனிதனுடைய வயதை அதிகப்படுத்துவது பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடையும் உறவுகளுக்கு செய்யக்கூடிய நற்காரியமும் தான் அதிகப்படுத்தும் என்று சொன்னார்கள் அன்பர்களே. அதனால்தான் இந்த மாதிரி உறவுகளை ஆதரித்த காரணத்தினால் அந்த தாய்க்கு அல்லாஹ் தாலா 102 வயது வாழச் செய்தான் என்று கேட்க ஆச்சரியமாக இருந்தது அன்பர்களே. இது உங்கள் ஊரில் நடந்த இதே ஆனந்தூரில் நடந்த இந்த செய்தியைத்தான் உங்களுக்கு நான் சொல்லி காட்டுகிறேன். இப்ப நாமும் அந்த மாதிரி அந்த தாய் எப்படி ஒரு முன்மாதிரியாக உலகத்திற்கு ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டினார்களோ அவ்வாறு வாழ வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நாம் ஆசைப்பட வேண்டும் அன்பர்களே. இதோ இந்த நிஸ்வான் மதரசா உங்களுக்காக வேண்டி கட்டப்பட்டது. ஒவ்வொருத்தரும் நாம் நிஸ்வான் மதரசாவுக்கு நாமும் வர வேண்டும், நம் பிள்ளைகளையும் அனுப்ப வேண்டும். கல்யாணம் முடித்தவர்களும் வரலாம், கல்யாணம் முடிக்காத பிள்ளைகளையும் அனுப்பி வைக்கலாம், சிறுவர்களையும் அனுப்பி வைக்கலாம், பெண் குழந்தைகள் அத்தனை பேருக்கும் இது பொதுவானது. ஒவ்வொருவரும் நம்முடைய குழந்தைகள் மார்க்கத்தை கற்றவர்களாக நாம் வெளியேற வேண்டும் அன்பர்களே. திருமணம் முடிப்பதற்கு முன்னால் அவர்கள் முழுமையாக மார்க்கத்தை 3 வருடம் கற்றவர்களுக்கு தான் திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியை நாம் ஒவ்வொரு பெண்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்று எத்தனையோ பள்ளிக்கூடங்களிலே படித்து படித்து விட்டு பெண்கள் 10th படிக்கிறார்கள், +2 படிக்கிறார்கள், சில வீடுகளில் காலேஜ் படிக்க வைக்கிறார்கள், அப்படியே திருமணம் முடித்து வைக்கிறார்கள். குர்ஆன் கூட சரியாக ஓத தெரியவில்லை, மார்க்க சட்டத்திட்டங்கள் தெரியவில்லை, ஒலுவின் சட்டம் தெரியவில்லை, குளிப்பின் சட்டம் தெரியவில்லை, எப்போது குளிக்க வேண்டும், குளித்தால் எந்த தொழுகை எப்படி கலா செய்ய வேண்டும் என்று கூட தெரிவதில்லை, நோன்பின் சட்டங்கள் தெரிவதில்லை என்பர்களே. ஒன்றுமே தெரியாமல் அந்த பிள்ளைகள் கணவர் வீட்டுக்கு வாழச் செல்கிறார்கள். எப்படி கணவரை மதிக்க வேண்டும், பெற்றோர்களை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும், மாமனார் மாமியாருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, எதை பற்றியெல்லாம் அவர்கள் தெரியாதவர்களாக அவர்கள் செல்லுகிறார்களே. அங்கே போய் அவர்கள் மார்க்கத்தையும் தெரியாமல் உலக நடைமுறையும் தெரியாமல் வருகிறார்கள் நண்பர்களே. எனவே அவர்களை மார்க்கம் படிப்பதற்காக வேண்டி நாம் அனுப்ப வேண்டும். பெரிய படிப்புகள் படிப்ப வைத்தனால் பிஎஸ்சி படித்துவிட்டு பிகாம் படித்துவிட்டு வேலைக்கா செல்கிறார்கள். வேலைக்கு சென்று சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை அல்லாஹ் பெண்களுக்கு கொடுக்கவில்லை. இந்த பொறுப்பை ஆண்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைப்போம், அந்த குடும்பத்தை ஆண் அந்த பெண்ணை வீட்டில் வைத்து பாதுகாத்துக் கொள்வார். இந்த பெண்களுக்கு தேவையானது என்ன, எப்படி வாழ வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் என்ன சொல்லித் தருகிறதோ அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஓரளவு நம்முடைய பெண்கள் எழுத படிக்க தெரிந்து கொண்டார்களே ஆனால் நிஸ்வான் மதரசாவிலே கொண்டு வந்து சேர்த்து அவர்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். மட்டுமல்லாமல் இந்த முழுமையாக கற்றுக்கொள்ளாமல் அவர்களை திருமணம் செய்து வைக்கக்கூடாது என்று ஒவ்வொரு தாய்மார்களும் தன்னுடைய குடும்பத்திலே அதை அவர்கள் கட்டாயமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நண்பர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த மதரசாவை கியாம நாள் வரைக்கும் நடத்தக்கூடியதாக அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. மேலும் மேலும் பல்லாயிரம் மக்களுக்கு பலன் தரக்கூடியதாக அல்லாஹ் தஆலா இந்த மதரசாவை ஆக்குவானாக. இந்த ஊரில் உள்ள அனைத்து தாய்மார்களையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மார்க்கத்தை கற்றறிந்தவர்களாக, அதன்படி நடப்பவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. மீண்டும் மதரசாவுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நீண்ட வயதும் ஆரோக்கியமும் ஆஃபியத்தும் சலாமத்தும் கலிமாவை அறிந்து விளங்கி வாழக்கூடிய நல்வாழ்க்கையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹ்.